இன்றைக்கு வந்து நமக்கு நடிகர் vishal அவர்கள்ட்ட வந்திருக்க ஒரு பெரிய அறிக்கை வந்து பேர் இடியாக வந்து மாட்டியிருக்கு. எப்படின்னா, அதாவது இருக்கிறதெல்லாம் இரு கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மடியில் வை அப்படிங்கிற மாதிரி நாட்டில் அவன் அவன் 1000 பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு 1000 இதை தொல்லைகளை வச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. இவர் வந்து தான் கட்சி ஆரம்பிக்க போகிறதாக வந்து அறிக்கை விட்டுருக்காரு. அறிக்கை வந்து நாட்டில் வந்து யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும், அதெல்லாம் எந்த தவறும் கிடையாது. ஆனால் புதுசாக ஒருத்தர் வந்து சமூக சிந்தனையோட களத்தில் இறங்கி இதெல்லாம் இவங்க செய்கிறது சரியில்லை, நான் வந்து அரசியலுக்கு வந்து நான் செய்ய போகிறேன் அப்படின்னு வந்தால் தான் விஜயகாந்த் மாதிரி நீங்கள் வந்து மக்களால் கொண்டாடப்படுவீங்க. ஆனால் பொழுது போகலை, வீட்டில் உட்கார முடியலை, வெளியில் கடன் வேறு தொல்லை இருக்குது, கடனை காப்பாற்றுறதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்து அவங்கள பூரா மிரட்டலாம், அவங்க வந்து கடன் கேட்க நம்ம வீட்டு பக்கம் வரமாட்டாங்க அப்படிங்கிற சிந்தனையோடு நீங்கள் கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வந்தீங்கன்னா வீணாக வந்து அது என்ன சொல்கிறது, ஜனங்களுக்கு பெரும் தொந்தரவு தமிழர்களுக்கு. காரணம், அவன் 1008 பிரச்சனையை வந்து அல்லாடிக்கிட்டு இருக்கான். இவங்களை ஓட்டு போட்ட பூரா பாதி பேர் மறந்துடுறான், பாதி பேர் துரோகம் பண்ணுறான். இவ்வளவு துயரத்தில் இருக்கும்போது திடீர்னு எங்கிருந்தோ வந்து நீங்கள் வந்து நானும் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னா எப்படி இது? முதல்ல நடிகர் சங்கத்தில் நீங்கள் செஞ்ச மறுமலர்ச்சி என்ன, அதை மட்டும் சொல்லுங்கள். vishal அவர்களுக்கு வந்து நடிகர் சங்கத்தில் நீங்கள் செய்த மறுமலர்ச்சி என்ன? அந்த கட்சி அந்த சங்கம் வந்து கடனில் இருந்துச்சு, அதுலேருந்து மீட்டி அந்த கடனை வந்து மீட்டு கடை அடைச்சி அது கொஞ்சம் பெரிய தொகையோடு விஜயகாந்த் அவர்களை வச்சுட்டு போனார். அது வந்து அவருடைய பெரும் வரலாற்று சாதனைன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து சில பேர் மேலே, சரத்குமார் சார் மேலேயும் திரு ராதாரவி அவர்கள் மேலேயும் மிகப்பெரிய குற்றத்தை சுமத்தி நீங்கள் ஒரு அமைப்புக்கு வந்தீங்க. அமைப்புக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? நீங்கள் வந்த பிறகு எப்போவுமே ஒரு இடத்துக்கு ஒரு பொறுப்புக்கு வருவதற்கு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து இது வந்து அரசியல் இடம் கிடையாது, அது வந்து நடிகர் சங்கம், கலைஞர்களுடைய சங்கம். அந்த கலைஞர்கள் சங்கத்துக்கு நீங்கள் பொறுப்பாளராக வந்ததுக்கு பிறகு இதுவரைக்கும் நீங்கள் எதிர்த்து பேசுனீங்கல்ல, அவங்களெல்லாம் நேரடியாக போய் சந்தித்து பொறுப்புக்கு வர்றதுக்காக தான் இப்படி நாங்கள் பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது. நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது, உங்களோட ஆதரவு இந்த சங்கத்துக்கு தேவை அப்படின்னு vishal அவர்கள் நேரடியாகவே போய் சரத்குமாரையும் ராதாரவி அவர்களையும் சந்தித்து பேசியிருக்கணும். அப்படி பேசியிருந்தால்தான் நீங்கள் ஒரு பக்குவப்பட்ட தலைவர், பக்குவப்பட்ட மனுஷன் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய ஒரு ஆளால் ஜெயிச்சு வந்து இந்த நடிகர் சங்கத்தில் எதையும் செய்ய முடியாது.
உங்கள் சொந்த காசை போட முடியாது, அவங்களுடைய ஆதரவு வேணும். அப்படி அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் போயிருக்கணும். இப்போ ஏன்னா அவங்க வந்து இந்த கட்டமைப்பில் வந்து நிர்வாக கட்டமைப்பிலும் அரசியல் அந்த அதை சார்ந்த அரசியல் பிரமுகர்களையும் அரசியல் கட்சியினரையும் நடிகர் சங்கத்தில் இருந்துக்கிட்டு பல முறை சந்திச்சிருக்காங்க, பல முறை அந்த கட்டமைப்புக்காக உழைச்சிருக்காங்க, அந்த கலைஞர்களுக்காக ஒரு நல்லது செய்திருக்காங்க. நாடக நடிகர்கள் அப்படிங்கிற அந்த அந்த குழுவே வந்து எப்போ வெளியே தெரியுது? நீங்கள்லாம் அரசியல் அந்த சண்டை போடும்போது தான் வெளியில் தெரியுது. அது வரைக்கும் அவங்க வந்து அவங்களுக்கான தேவைகளை வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை நீங்கள் அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கள போய் சந்தித்து இந்த சங்கத்துக்குள்ளே கொண்டு வந்திருந்தீங்கன்னா இன்றைக்கி நடிகர் சங்கம் வந்து மிகப்பெரிய அளவில் பெரிய ஒரு அமைப்பாக மாறி ஒரு பெரிய பில்டிங் அந்த அந்த கட்டிடம் மாறி கௌரவமான ஒரு மிகப்பெரிய ஒரு இடமா அது மாறி இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்த்து ஜெயிச்சு பிறகு வந்ததுக்கு பிறகுமும் அவங்கள வந்து தொடர்ந்து எதிர்த்து அந்த மலிவான ஒரு அரசியலை செய்துக்கிட்டே இருந்தீங்க. சரி, அது வந்து முடிஞ்சு போச்சு. அதோடு அங்கே இருந்தீங்களா? திரும்ப நேராக வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போனீங்க. அங்கே வந்து போண்டாவும் டீயும் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் நீங்கள் அங்கே போனீங்க. திரும்ப வந்து நீங்கள் போனீங்கல்ல, அங்கே என்ன நடந்துச்சு? அங்கே என்ன நடந்துச்சு? 8 கோடி ரூபாய் காணோன்றாங்க. எங்கே போச்சு அது? அதை வந்து ராஜா சார் கச்சேரி நடத்தி அங்கே காணா போட்டீங்க அப்படின்றீங்க. இன்னும் அந்த கூட்டத்தில் வந்து அன்னைக்கு கூட்டத்தில் காணா போட்டீங்க. சரி, இப்போ வந்து அங்கே OMCயில் வந்து ஆள் இல்லையே, போய் தேடி எடுக்க வேண்டியதானே? அதை தான் நீங்கள் செஞ்சுருக்கணும். நீங்கள் வந்து ஒரு பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு அங்கே உள்ள என்ன சட்ட சிக்கல்கள் இருக்குது, என்ன நடைமுறை சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் vishal அவர்கள் வந்து நீங்கள் வந்து செய்திருக்கணும். அதை செய்தால்தான் தொடர்ந்து நீங்கள் அந்த சங்கத்தில் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தை ஒரு மறுமலர்ச்சி நீங்கள் கொண்டு வரணும், ஒரு சட்டத்திட்டங்களை மாற்றணும். எது சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு உதவியாக இருக்கும், சிறுபட தயாரிப்பாளர்களை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும், திரைப்படங்களை வந்து வெளியிடுவதில் ஒரு நடைமுறை ஒரு வரைமுறை என்னங்கிறத வைக்கணும். எந்த நாளில் வந்து பெரிய படம் வரணும், எந்த நாளில் சிறிய படங்கள் வரணும், சிறிய படங்களுக்கு எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் எந்த வகையில் உதவணும், இப்படியெல்லாம் திட்டமிட்டு செயல்படுறதுக்கு பேர் தான் அந்த தலைமையில் பொறுப்பு. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? நேராக ஆர்கே நகர் தொகுதியில் போய் நிற்கிறீங்க. அதாவது ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சு சின்ன பிள்ளைங்க கிராமத்தில் சொல்லுவாங்க, சின்ன பசங்க வெள்ளாமல் வீடு வந்து சேராது அப்படிங்கிறத மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் நடிகர் சங்கத்தில் இருந்தீங்க, தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்தீங்க, ஆர்கே நகருக்கு போனீங்க. திரும்ப வந்து பார்த்தா எனக்கு பல கோடி ரூபா கடைன்னு அவன் அவன் வீட்டை சுற்றிக்கிட்டு இருக்கான். இது இந்த நேரத்தில் வந்து கட்சி ஆரம்பிச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் உங்களுடைய தாயாருடைய பேர் தேவி அறக்கட்டளை மூலமாக மிகப்பெரிய ஒரு கல்வி உதவியெல்லாம் செய்துட்டு வர்றீங்க. அதை வந்து நான் மறுக்கலை, அது வந்து உண்மையில பாராட்டக்கூடியது. ஆனால் ஒரு நல்ல சிந்தனை உள்ள ஒருத்தர் வந்து தன்னுடைய நடவடிக்கையை பக்குவமாக இல்லையே.
உங்களுடைய அன்றாட அந்த செயல்பாடுகள் வந்து எல்லாமே ஏருக்கு மாறா முன்னுக்கு பின் முரணாவே இருந்துகிட்டு இருக்கு. இது எப்படி நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்து யாருக்கு என்ன லாபம்? நீங்கள் வந்து எதுக்காக? நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து ஒரு பிரபலமான ஒரு யூடியூப் சேனலில் வந்து நான் பேசியிருந்தேன். நீங்கள் இப்போ தான் நான் சொல்லியிருக்கீங்க. நான் வந்து பேசி 2 மாதம் ஆச்சு. 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? vishal கண்டிப்பாக அரசியல் கட்சி ஆரம்பிப்பார் பாருங்க அப்படின்னு. அவங்க கூட கேட்டாங்க, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் பாருங்கன்னு சொன்னேன். ஏன்னா உங்களுக்கு உள்ள பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் எவ்வளோ நெருக்கடியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் அதை வந்து அதுலேருந்து வெளியில் வரணும்னா என்ன பண்ணுவீங்க? அரசியல் கட்சி தான் ஆரம்பிக்கணும். எப்படி வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டு வந்து இன்றைக்கி வந்து நாடு தேசம் முழுக்க வந்து பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோ, அது மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த உங்கள் கடனுக்கு பயந்துக்கிட்டு இந்த வந்து இங்கே அரசியல் கட்சி ஆரம்பித்து இங்கேருந்து உங்கள் ட்ராவலை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுலையாவது நீங்கள் வந்து உங்கள் கொள்கை திட்டம் என்னங்கிறது தயவு செஞ்சு சொல்லுங்கள். தயவு செஞ்சு சொல்லுங்கள். நீங்கள் வந்து அதாவது ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நடிகர் விவேக்கை வந்து ஒரு வந்து மரக்கன்றுகள் நட்டுக்கிட்டு இருந்தார் இல்லையா? மரக்கன்று நம்ம சங்கத்திலேருந்து ஒருத்தர் வந்து மரக்கன்று நடுறாரு. அந்த நடிகருக்கு எந்த வகையில் நம்ம உதவி செய்யலாம், எந்த வகையில் அவருக்கு அப்துல் கலாம் வச்சிருக்கிற இலக்கு வந்து 1 கோடி மரங்கள். அவர் வந்து 27 லட்சம் மரக்கன்றுகளை நட்டுட்டார். நம்ம வந்து அவருக்கு உதவி பண்ணி ஒரு 50 லட்சத்தை தாண்ட வைப்போம். 50 லட்சத்தை தாண்டி திரும்ப 1 கோடி அடையிறதுக்கு என்னென்ன முயற்சி சென்ன வைப்போம். அப்படி இந்த மாதிரியெல்லாம் யோசித்து அப்படி செய்து நீங்கள் அந்த சங்கத்துக்கு வந்து அப்துல் கலாம் அவர்களை வரவழைச்சு அதெல்லாம் செய்திருக்கலாம். இதெல்லாம் தன்னுடைய பக்கத்தில் உள்ள தன்னுடைய கலைஞர்கள், சக கலைஞர்கள் என்ன மாதிரியான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நாம் எந்த வகையில் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த மாதிரி செய்துக்கிட்டு இருந்தாலே நீங்கள் வந்து உண்மையிலே உங்களுக்கு நல்ல பேர் இருந்திருக்கும். அல்லது வந்து இந்த சங்கத்தை கட்டி முடிச்சுட்டு கட்டடத்தை கட்டி நிர்மாணிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் போட்டி போட்டிருக்கணும். அங்கே வந்து நீங்கள் சீரமைப்பு சட்டங்களை வந்து செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்கே நகருக்கு போயிருக்கணும். இப்படித்தான் படிப்படியாக ஒரு ஆள் போகணுமே தவிர இங்கே கொஞ்சம் பஞ்சு மிட்டாய், இங்கே கொஞ்சம் கடலை மிட்டாய், இங்கே கொஞ்சம் மாங்காய் ஊறுகான்னு எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ திரும்ப மறுபடியும் அரசியல்னு ஆரம்பிச்சிருங்க. இது எங்கே போய் முடியும்? இதனால் யாருக்கு என்ன லாபம்? தயவு செஞ்சு ஒரு பெரும் கலைஞனாக இருக்கீங்க, வித்தியாசமான கேரக்டரை வந்து நீங்கள் தேடுங்க, நல்ல இயக்குநர்களை பிடிங்க. இப்போ மிஸ்கின் கூடலாம் போய் மல்லு கட்டாதீங்க. பாவம் அவர் வந்து வாய் தான் பேசுவாரே தவிர நல்ல படம் எடுக்கக்கூடிய டைரக்டர். அவரெல்லாம் வச்சு நீங்கள் நல்ல படங்களை எடுங்க, மக்கள் மனசில் நீங்காத இடத்த பிடிங்க. முதல்ல அவங்கள மக்களை நேரடியாக நீங்கள் போய் சந்திச்சிருக்கங்க. அரசியல் இல்லாத, அரசியல் சாயம் இல்லாத ஒரு சாதாரண விஷாலாக போய் மக்களை சந்திங்க. எப்போவுமே ஒரு அரசியல் தலைவனுக்கும் சரி, ஒரு கலைஞனுக்கும் சரி, மக்களோடு மக்களாக ஊடுருவணும். அப்படி ஊடுருவுற கலைஞன் தான் காலத்தை தாண்டி தன்னை வந்து மக்கள் மனசில் வந்து நிற்பான், நிற்க வச்சுக்குவான். அப்படி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி இருக்காருங்க. நீங்கள் வந்து எம்ஜிஆர் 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 எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னா அவர் என்ன, அவர் நான் என்ன சொல்கிறேன், எம்ஜிஆர் மாதிரி ஆகணுன்ற நினைப்பு இருக்குது.
ஆனால் எம்ஜிஆர் மாதிரி செய்யணுங்கிறது நினைப்பே யாருக்கும் வர மாட்டேங்குது. அதை மட்டும் நீங்கள் யாரும் மறந்துடுறீங்க, வசதி அதை மட்டும் மறந்துடுறீங்க, அவர் என்ன செஞ்சாருங்கிறத மறந்துடுறீங்க. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான கட்சி ஆரம்பித்து வெற்றிகரமாக இயங்கணும்னா தயவு செஞ்சு அரசியல் கட்சி ஆரம்பிக்காதீங்க. அரசியல் கட்சி ஆரம்பித்து தான் மக்களை போய் சந்திக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. இப்போ உங்களுக்கு தேவை என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். எதையாவது நீங்கள் போராடுனீங்களா? எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டாமல் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எங்கேயாவது போராடுனீங்களா? இல்லை, ஏதாவது செஞ்சீங்களா? அப்போ செய்துட்டு தான் என்னால் கொதிச்சு தாங்க முடியல, நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. திடீர்னு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னா முதல்ல போங்க சார், போய் மக்களை சந்திங்க, அவங்கள அன்றாட பிரச்சனை என்ன இருக்குன்னா அதை தேடி கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிங்க. நான் உங்களை வணங்குறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.